Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மோகினி பூசை செய்யப்பட்ட மை. இதை எப்படி தயார் பண்ணுறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து பிரிஞ்சு போயிட்டார், இல்லை என்னோடய மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை மகன் மகள், இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சிருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது கள்ளக்காதல், இல்லை வேறு ஏதாவது வசியத்தில் இருந்தாலும் சரி, நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மையை வந்து நீங்கள் முறையாக செய்து மோகினிக்கு பூசை கொடுத்து இந்த மையை முறையாக பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிஞ்சு போனவங்க எத்தனை நாட்களாக இருந்தாலும் சரி, அவங்களாம் மீண்டும் மனம் திருந்தி தேடி வந்துடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கைமேல பலன் தரக்கூடிய மை பிரயோக முறைன்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இதை எப்படி பண்ணணும் என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறது கேட்ட நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் தான் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ கிரகண நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காட்டு வாகையினுடைய புல்லுருவி, சரிங்களா, காட்டு வாகை மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவியை நீங்கள் முறையாக எடுத்து வச்சுக்கணும். அதை வந்து முறையாக வந்து அது கூடயே வந்து சுத்தமான கோரோஜனை, புனுகு, கிராம்பு இது எல்லாத்தையும் நல்லா இடித்து இதில் வந்து சுத்தமான காரம் பசு நெய் விட்டு நல்லா மைப்பதம் வர மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். சரிங்களா? இதை வந்து நல்லா அரைச்சி மெழுகு பதத்தில் அரைச்சி சிறு சிறு உருண்டைகளாக பிடிச்சு நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கிறீங்க. நல்லா உலர்த்தினதுக்கப்புறம் மீண்டும் இதை இடித்து நல்லா மீண்டும் இதை வந்து எடுத்து நல்லா இடித்து பொடி மாதிரி செய்துக்கிட்டு இது கூட என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அஷ்டகந்தம் சேர்த்து நல்லா மைப்பதம் வர மாதிரி நல்லா அரைச்சி இதை வந்து ஒரு செம்பு சிமிழ் எடுத்து பதனம் பண்ணிக்கிட்டு இதற்குண்டான பூஜை முறைகள். இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து இந்த ஆலமரத்துக்கு அடியில் அப்படி இல்லைன்னா ஆற்றங்கரை ஓரமாக பண்ணிங்கன்னா ரொம்ப அதிக சிறப்பு. அப்போ அந்த மாதிரி இடங்களில் வந்து தலவாழை இலை விரித்து சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த மோகினி எந்திரம் கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரனுடைய மையப்பகுதியில் இந்த மையை வச்சுக்கிட்டு இதை சுற்றி காரம்பஷி நெய் தீபம் 6 நெய் தீபம் போட்டுக்கிட்டு இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான தூப தீபங்கள் கொடுத்து இதற்குண்டான சக்தி வாய்ந்த மோகினி மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உருவ உச்சாடனம் கொடுக்குறீங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து தொடர்ந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கிரகண நேரத்தில் இந்த பூஜையை ஆரம்பித்து தொடர்ந்து வந்து 9 நாட்களுக்கு நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். 9வது நாள் வந்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த மைய எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவனோ அல்லது மனைவியோ இல்லைன்னா பெற்றோர்களோ இதில் வந்து சிறிதளவு தேன், சுத்தமான கொம்பு தேன் வந்து சிறிதளவு கலந்து உங்களுடைய நெற்றியில் வந்து திலகமாக இட்டுட்டு வரணும். இப்போ நீங்கள் திலகமாக இடும் பொழுது உங்களுக்கு என்ன கோரிக்கையோ, சரிங்களா, இந்த மந்திரத்தை சொல்லி அந்த கோரிக்கையை வந்து மனதார சங்கல்பம் எடுத்துக்கிட்டு நீங்கள் இட்டுட்டு வரும் பொழுது பிரிந்து சென்ற நபர்கள் மீண்டும் அவங்களாம் மனம் திருந்தி தேடி வரதை நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம்னு சொல்லி சித்தர்கள் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.